இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தகுதி தேர்வும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான தமிழ் தகுதி தேர்வு ரெண்டும் சேர்ந்து தான் நம்ம தமிழ் டாப் 25 கொஸ்டின் பார்க்க போகிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றா கொஸ்டின் பாருங்கள். தமிழ் மொழி டேஸ் ஒலிகளை கொண்டுள்ளது. தமிழ் மொழி டேஸ் ஒலிகளை கொண்டுள்ளது. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். சரியான ஆன்சர் என்னன்னு பார்ப்போமா? ஆன்சர் பி தான். சரியா? 500. தமிழ் மொழி 500 ஒலிகளை கொண்டுள்ளது. ரெண்டாவது கொஸ்டின் பார்ப்போம். திராவிடம் முதலிய வடபுல மொழிகளுக்கும் தாயாக விளங்குவது தமிழே என்று கூறியவர். திராவிடம் முதலிய வடபுல மொழிகளுக்கும் தாயாக விளங்குவது தமிழே என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாருங்க. ஆன்சர் சரியான ஆன்சர் ஏ தான், கால்டுவெல். சரியா? மூன்றாவது கொஸ்டின், அகராதி என்னும் சொல்லை முதன் முதலாக கையாண்டவர் யார்? அகராதி என்னும் சொல்லை முதன் முதலாக கையாண்டவர் யார்? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் ஏ, திருமூலர். திருமூலர் தான் அகராதி என்னும் சொல்லை முதன் முதலாக கையாண்டவர். நாலாவது கொஸ்டின், மனித நாகரிகத்தின் தொட்டில் என அழைக்கப்படுவது எது? மனித நாகரிகத்தின் தொட்டில் என அழைக்கப்படுவது எது? சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் பி, லெமூரியா. சரியா? லெமூரியா தான் மனித நாகரிகத்தின் தொட்டில் என்று அழைக்கப்படுவது. அஞ்சாவது கொஸ்டின், திராவிடம் என்னும் சொல்லின் முதல் முதலில் உருவாக்கியவர் யார்? திராவிடம் என்னும் சொல்லின் முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? அஞ்சாவது கொஸ்டின் ஆன்சர் பாருங்க. சரியான ஆன்சர் என்ன? Answer C, Kumarila Bhattar. Kumarila Bhattar தான் திராவிடம் சொல்ல முதன் முதல்ல உருவாக்கியிருப்பாங்க. ஆறாவது கொஸ்டின், நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு. நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு என்ன? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் ஏ, 2004ஆம் ஆண்டு தான் தமிழை செம்மொழியாக அறிவிச்சிருப்பாங்க. சரியா? ஏழாவது கொஸ்டின், குருக், மால்தோ, பிராகுயி என்பன எந்த மொழிகள்னு கேட்டிருக்காங்க. குருக், மால்தோ, பிராகுயி என்பன. சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் பி, வட திராவிட மொழிகளைச் சேர்ந்தது. குருக், மால்தோ, பிராகுயி வந்து வட திராவிட மொழிகள். சரியா? எட்டாவது கொஸ்டின், இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டுள்ள தமிழறிஞர் யார்? இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டுள்ள தமிழறிஞர் யார்? மியூசியம் ஆஃப் லாங்குவேஜஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லியிருப்பாங்க. சரியா? யார்? சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. சரியான ஆன்சர் டி தான், ச அகத்தியலிங்கம். சரியா? ஒன்பதாவது கொஸ்டின், வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமைகளை பறைசாற்றியவர். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமைகளை பறைசாற்றியவர் யார்? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் ஏ, பாவலேறு பெருஞ்சித்திரனார். சரியா? பத்தாவது கொஸ்டின், 80 விழுக்காடு திராவிட மொழி கூறுகளை கொண்ட மொழி எது? 80 விழுக்காடு திராவிட மொழிகளை கொண்ட மொழி எது?
சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் டி தான், தமிழ். சரியா? 11ஆவது கொஸ்டின், திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் யார்? திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் யார்? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் ஏ கால்டுவெல். சரியா? அவங்க தான் முதன் முதல்ல பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. 12வது கொஸ்டின், என்று முள தென்தமிழ் என்றவர் யார்? என்று முள தென்தமிழ் என்றவர் யார்? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சி கம்பர். சரியா? 13வது கொஸ்டின் பார்க்கலாமா? தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலைத்தோங்கவும் செய்யும் என்று கூறிய அறிஞர்? தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலைத்தோங்கவும் செய்யும் என்று கூறிய அறிஞர் யார்? சரியான ஆன்சர் பண்ணுங்க, ஆன்சர் டி தான், கால்டுவெல் தான். சரியா? 14வது கொஸ்டின், கால்டுவெல் தமிழகத்தில் வாழ்ந்த இடம் எது? கால்டுவெல் தமிழகத்தில் வாழ்ந்த இடம் எது? சரியான ஆன்சர் என்ன பாருங்க, ஆன்சர் டி இடையன்குடி. சரியா? இடையன்குடியில் தான் வாழ்ந்திருப்பாங்க. அடுத்து 15வது கொஸ்டின், உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழாகத்தான் இருத்தல் வேண்டும் என்று மொழியியல் அறிஞர் யார்? உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழாகத்தான் இருத்தல் வேண்டும் என்று மொழியியல் அறிஞர் யார்? சரியான ஆன்சர் என்ன? Answer B Noam Chomsky. Noam Chomsky தான் அப்படி சொல்லியிருப்பாங்க. சரியா? அடுத்து 16வது கொஸ்டின், தன்னேரில்லா தமிழ் இத்தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? தன்னேரில்லா தமிழ் தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் சி தண்டி அலங்காரம். தண்டி அலங்காரம். 17வது கொஸ்டின், நடுத்திராவிட மொழிகளில் ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. கீழே கொடுத்துருக்காங்க 4 ஆன்சர் பாருங்கள். நடுத்திராவிட மொழிகளும் ஒன்று எது? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் பி கோயா. கோயா தான் நடுத்திராவிட மொழிகளில் ஒன்று. சரியா? 18, தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்று கூறியவர் யார்? தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்று கூறியவர் யார்? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் பி கெல்லட். சரியா? கெல்லட் தான் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. 19வது கொஸ்டின், மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? சரியான ஆன்சர் பண்ணுங்க, ஆன்சர் ஏ 1981ஆம் ஆண்டு தான் நடந்திருக்கும். 1981. 20வது கொஸ்டின், தமிழ் மொழி அழகான சித்திரை வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு என்று கூறியவர் யார்? தமிழ் மொழி அழகான சித்திரை வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு என்று கூறியவர் யார்? சரியான ஆன்சர் என்ன? Answer D doctor Crowl. Doctor Crowl. சரியா? அடுத்த கொஸ்டின் 21, உலகினில் நாகரிகம் முற்றிலும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யார்? உலகினில் நாகரிகம் முற்றிலும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யார்?
சரியான ஆன்சர் நமக்கு ஆன்சர் ஏ கால்டுவெல். சரியா? கால்டுவெல் தான் அப்படி சொல்லிப்பாங்க. 22வது கொஸ்டின், தமிழ் மொழியை உயர்தனி செம்மொழி என முதன் முதலில் நிலைநாட்டிய தமிழறிஞர் யார்? தமிழ் மொழியை உயர்தனி செம்மொழி என முதன் முதலில் நிலைநாட்டிய தமிழறிஞர் யார்? சரியான ஆன்சர் பண்ணுங்க ஆன்சர் பி பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் தான் சொல்லியிருப்பாங்க. ஆன்சர் ஏ. சரியா? இது வந்து தவறானது, மறைமலை அடிகள் கிடையாது. ஆன்சர் ஏ பரிதிமாற் கலைஞர் தான் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. 23வது கொஸ்டின், திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? கீழே 4 பேர் கொடுத்துருக்காங்க, யார்? சரியான ஆன்சர் பாருங்க ஆன்சர் சி தோப்போ மீனாட்சி சுந்தரனார் தான். சரியா? தோப்போ மீனாட்சி சுந்தரனார், ஆன்சர் சி. அடுத்த கொஸ்டின் 24, தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் யார்? தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமாந்தர் யார்? சரியான ஆன்சர் பண்ணுங்க ஆன்சர் சி சித்தர்கள். சித்தர்களை தான் தொல்காப்பியத்தில் நிறைமாந்தர்னு சொல்லுவாங்க. 25வது கொஸ்டின், பெற்றோரை குறிக்கும் அம்மை அப்பன் என்னும் சொற்கள் எப்பகுதியை சார்ந்தது? பெற்றோரை குறிக்கும் அம்மை அப்பன் என்னும் சொற்கள் எப்பகுதியை சார்ந்தது? சரியான ஆன்சர் பாருங்க ஆன்சர் சி. சரியா? நாஞ்சில் நாடு.